வணக்கம். அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். சாமியே சரணம் ஐயப்பா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா congress தலைவர் செல்வ பெருந்தகை சொல்றாரு, அவங்க பேசுறது என்ன தப்பு? ஆர் எஸ் எஸ் மிரட்டுது. எந்த ஆர் எஸ் எஸ் மிரட்டுது உங்களை? ஐயப்ப பக்தர்கள் மிரட்டுறாங்கன்னு சொன்னா பரவாயில்ல, ஆர் எஸ் எஸ் மிரட்டுது. ஐயப்ப பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து இந்த ஐயனை தரிசிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு அங்க விரதம் இருந்து போகும்போது எங்களை கேள்வி பண்ணும்போது எங்களை போல உள்ளவங்க பேசதான் செய்வாங்க. ஆனா நீங்க பேசும்போது நான் கால் வாங்கிட்டு இருந்தேன், நாங்க பேசும்போது உடனே சொல்றாங்க ஒரு ஆர் எஸ் எஸ் வந்து வெளிநாட்டுல இருந்துலாம் மிரட்டுறாங்க. வெளிநாட்டுல இருந்தும் உலகம் ஃபுல்லா ஐயப்பன் பக்தர் இருக்கான். ஐயப்பன் பக்தர் எங்க மிரட்ட மிரட்டதான் செய்வான். அவன் உண்மையான ஐயப்பன் பக்தர். இந்த இந்த வீடியோ பாக்குற எல்லாரும் சொல்ற, உண்மையாக ஐயப்பன் பக்தரா இருந்தா இசைவாணியை கண்டிச்சு ஒவ்வொரு ஐயப்பன் பக்தர்களும் இந்த பதிவு போடணும். ஏன்னா அந்த திராவிட அரசு பண்ணாது. ஏன்னா திராவிட அரசு இந்துக்களை ஒழிக்கணும், இந்து கலாச்சாரத்தை ஒழிக்கணும். என்ன இந்து அப்போ நீங்களே பாத்துக்கலாம், திராவிட அரசினுடைய முதலமைச்சர் என்ன சொல்றாரு, இந்து பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டார். மற்ற மத பண்டிகைக்கு என்ன பண்றாரு, எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுவார். ஆனா இந்து பண்டிகைக்கு சொல்ல மாட்டார். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன சொல்றோம்னு நினைக்கிறோம், இந்துக்களுக்கு எதிரானது திராவிடம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். உடனே இவங்க ஒருத்தர் சொல்றாங்க, நான் பெரியார் பேத்தி. பெரியார் யாரு? தாடிக்காரன் பேத்தி. தாடிக்காரன் யாரு? தாடிக்காரன் பேத்தினா பேத்தியை திருமணம் பண்ணவர் தான் தாடிக்காரர். அப்ப எப்படி கலாச்சாரம் இருக்குன்றதை நம்ம நம்ம சுருக்கமா தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து விரிவா பேச விரும்பல. பேத்தியை கல்யாணம் பண்ணவர் தான் தாடிகார். அப்ப இந்த நம்முடைய கலாச்சாரத்தை சீரழிக்கிறதுக்கான தாடிகார் மேலாலதான் முடியும். ஏன்னா இவர் தான் இவர் தான் இந்த சீர்திருத்தமே கொண்டு வந்தார், இவர் தான் எல்லாமே பண்ணாருன்னு பேசிட்டு இருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல சீர்திருத்தம் கொண்டு வந்தாரு, ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா இவர் என்ன பண்ணாரு? அங்கெல்லாம் நம்மள நம்மள மாதிரி அவங்க எல்லாம் இல்லையா, இல்ல கேவலமா வாழ்றாங்களா? உடனே எதுக்கு எடுத்தாலும் திராவிட, எதுக்கு எடுத்தாலும் பாத்தீங்கன்னா திராவிடம், பெரியார், பெரியார், பெரியார் யாருன்றத எல்லாருக்குமே தெரியும். இப்ப நாமெல்லாம் ஐயப்பன் பக்தர்கள் எல்லாம் என்ன பண்றோம்னா, ஐயப்பனை வந்து தரிசிக்கிறோம், ஐயப்பனுக்காக நம்ம வந்து விரதம் இருக்கிறோம், ஐயப்பன் மலைக்கு போயிட்டு வரோம். ஆனா அதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம். ஆனா அதே ஐயப்பனை இசைவாணின்றவங்க ரொம்ப கேவலமான வார்த்தைகளை போட்டு பேசியிருக்காங்க. ஆனா அதை கண்டிக்கல, நம்ம யாருமே கண்டிக்கல, அந்த விஷயத்தை கண்டிக்கல. அதே போல பாத்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுதுன்னா, திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்துக்களை பத்தி யார் எப்படி பேசினாலும் அதை நியாயப்படுத்தி பேசுறாங்க. ஆனா மற்றவங்களை பேசும்போது உடனடியாக கைது பண்றாங்க. இப்ப உதாரணத்துக்கு பாத்துக்கோன்னா, கஸ்தூரி வந்து ஒரு மேடையில பேசுறாங்க. கஸ்தூரி மே பேசும்போது அதுல சரியோ தவறோ ஆனா பேசுறாங்க. உடனடியே என்ன பண்றாங்க, டெல்லிக்கு போய் அவங்க டெல்லியில பதுங்கிட்டாங்க, கர்நாடகால பார்த்துட்டாங்க, ஆந்திரால தனிப்படை தனிப்படை அமைச்சு தீவிரமா தேடி கர்நாடகால வந்து கைது பண்ணி இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஜாமீன்ல இன்னைக்கு வெளியில வந்திருக்காங்க. ஆனா இந்துக்களை பத்தி எந்த எப்படி தரக்குறைவா பேசினாலும் அதுக்காக இந்த திராவிட மாடல் அரசும் சரி, அதனுடைய கூட்டணி கட்சி அரசும் சரி, உடனடியாக முட்டு கொடுக்கறது ஒரு முட்டை தூக்கிட்டு போயிடுறாங்க. பெரியார் பேச்சுன்னு அவங்க பாடிட்டு இருக்காங்க. உடனடியாக தமிழக அரசு உடனே இசைவாணியை கைது பண்ணணும். அப்படி கைது பண்ணல அப்படின்னா என்னை போல ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் ஒண்ணு திரண்டு மிகப்பெரிய இந்த திராவிட அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி போராட்டங்களும் போராட்டங்களும் திராவிட அரசுக்கு எதிராக எங்களுடைய சிந்தனைகள் மாறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.